ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று மத கஜ ராஜாவோட ரிலீஸ் ஈவெண்ட் வந்து நடந்துருந்துச்சு. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, சுந்தர்சி அவர்கள் வந்து டைரக்ட் பண்ண படம். கிட்டத்தட்ட 12 வருஷமாக இந்த படம் வந்து ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. இதில் நடிச்சிருக்க ஆக்டர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா, விஷால் வந்து ஹீரோவாக பண்ணியிருக்காரு. வரலட்சுமி சரத்குமார் அண்டு அஞ்சலி வந்து இதில் வந்து ஹீரோயின்ஸாக நடிச்சிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் விஜய் ஆண்டனி வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த படம் இவ்வளோ நாளாக வந்து ஒரு ரிலீஸ் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு சொல்லணும். நிறைய இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு. விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரி தான் வந்து ரிலீஸ் பண்ணுறதா இருந்துச்சு. நிறைய இஷ்யூ, பல பிரச்சனைகளால் வந்து இந்த படம் அப்படியே கிடப்பிலே போட்டாங்க. முக்கியமாக சொல்லப்போனால் சந்தானம் வந்து இதில் வந்து காமெடி ஆக்டர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா 12 வருஷத்துக்கு முன்னாடி சந்தானம் எவ்வளோ பீக்கில் இருந்தாங்கன்னு தெரியும். அந்த நேரத்தில் வந்து காமெடி பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமேல சந்தானம் அவர்களை வந்து ஒரு காமெடி ரோலில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது ரொம்பவுமே உறுதி. சரி, இப்போ இதை என்ன தாண்டா சொல்ல வர அப்படின்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஈவெண்ட்டில் வந்து டிடி வந்து ஹேங்கராக இருப்பாங்க.
Vishal sir.
Vishal வந்து பங்கேற்றிருப்பார். அவரோட கை வந்து ரொம்பவுமே நடுக்கமாக, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பதட்டமாக அவர் வந்து விஷால் மாதிரியே எனக்கு தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே பொறுமை இல்லாமல் ரொம்பவுமே இதாக இருந்தார். ஒரு ஃபியர்னஸ் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. அது எதனால் அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிர்ச்சியாக இருந்துச்சு. அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கையெல்லாம் ரொம்பவுமே நடுக்கம் இருக்க ஆரம்பிச்சிருச்சு. ரசிகர்கள்லாம் பார்த்தோன்னே ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. என்னடா எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆகிட்டார் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக சொல்லப்போனால் அவர் வந்து ஒரு போல்டாக பேசக்கூடிய ஆள், போல்டாக பேசுவார். நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், ஒரு சண்டை காட்சியாக இருக்கட்டும், அவர் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து எல்லாத்தையுமே ஆக்ஷனாக இருக்கட்டும் எல்லாமே பயங்கரமாக பண்ணுவார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு வந்து கை நடுக்கம், பேச்சில் தடுமாற்றம் இருக்கும்போது ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவுமே கவலை ஆழ்த்துச்சுன்னு தான் சொல்லுவேன். எனக்குமே பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாயிருச்சு. என்னடா இது விஷாலுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவர் நிறைய டிப்ரெஷனில் இருந்தவங்க சீக்கிரம் வந்து அதுலேருந்து வெளியே வந்துடுவார், அதனால தான் இப்படி இருக்கார் அப்படிங்கன்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை பொறுத்து உங்கள் கருத்து என்னென்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாக தாங்க இருந்துச்சு.